இது நம்ம பாபா வங்கா சொன்ன மாதிரி சின்ன சின்ன நாடுகள் வந்து சண்டை உருவாகும், அது வந்து அப்படியே பெரிய லெவலில் போயிட்டு இந்த உலக அழிவுக்கே ஒரு ஆரம்பமா பார்க்கப்படுது அப்படின்னு வந்து பாபா வங்கா சொல்லியிருக்காரு சொல்லி நம்மளே பதிவு பண்ணியிருப்போம். ஆனா இப்போ இருக்கக்கூடிய இந்த சின்ன நாடுகள் போர்ல ஒரு புதிய அணுகுமுறையை வந்து பயன்படுத்துறாங்க. அதுதான் முக்கியமான விஷயமா பேசும் பொருளா இருக்கு. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நேற்று வந்து பாத்தீங்கன்னா லெபனான் அந்த நாட்டுல வந்து நடந்த குண்டு வெடிப்பு சம்பவத்தை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது அந்த குண்டே போடல, அந்த நாட்டுல பயன்படுத்தக்கூடிய பேஜர், வாக்கி டாக்கி தொழில்நுட்ப சாதனங்களை பயன்படுத்தி, அதாவது அவங்க வச்சிருக்காங்க, அது எல்லாமே ஒரே டைம்ல வெடிச்சு செதறி இருக்கு. அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். யார் அதை வெடிக்க வச்சது, எதுக்காக வெடிக்க வச்சாங்க, எப்படி இந்த போரை கையாளுறாங்க, எதுக்காக இது மாதிரி விஷயத்த பண்றாங்க அப்படின்ற முழு தகவலை நாம இந்த பதிவுல பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் நீங்க பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். லெபனானில் வெடிச்சு சிதறிய அந்த வாக்கி டாக்கிக்கும் அந்த தொழில்நுட்பத்துக்கும் எந்த விதமான எந்த சம்பந்தங்கள் உள்ளது அப்படின்ற விஷயத்த நம்ம முதல்ல பார்க்கலாம். லெபனான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இஸ்ரேலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அதாவது இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையே போர் நடந்துகிட்டு இருக்கு. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். மக்கள் வந்து ரெண்டு நாட்டிலுமே வந்து மக்கள் வந்து கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஹமாஸ்ல அதிகப்படியான மக்கள் வந்து கொல்லப்படுறாங்கன்ற தகவலை நாம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த லெபனான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு, அதாவது ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்றதாகவும், ஹமாஸ்ல இருக்கக்கூடிய நிறைய முக்கியமான தீவிரவாத அமைப்புகள் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்புகளுக்கு உண்டான தலைவர்கள், அதை செயல்படுத்தக்கூடியவர்கள், சிம்பிளா சொல்லலாம் ஸ்லீப்பர் செல் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா லெபனான்ல இருக்காங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது அப்படின்றதான் இந்த உச்சகட்ட விஷயத்துக்கு ஒரு முதற் புள்ளியா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, நேற்று லெபனான்ல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பேஜர், நம்ம இந்தியாவில் வந்து ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு, பேஜர் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அது மூலியமா குறுஞ்செய்திகள் அனுப்புவாங்க. நமக்கு தெரிவிக்க வேண்டிய தகவலை நம்ம ஃபோனில் பேசுறோம் இல்லைங்களா, அந்த விஷயத்த வந்து பேஜர்ல பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற சில பேருக்கு தெரியாம இருக்கலாம், ஆனால் பேஜர் தான் ஒரு காலத்துல இந்தியாவிலும் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருந்துச்சு. இது மாதிரி இருக்கக்கூடிய அங்க அந்த தொழில்நுட்பம் அங்கே பயன்படுத்துறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வாக்கி டாக்கி அதிகப்படியில் லெபனான்ல பயன்படுத்துறாங்க. இது மட்டும் இல்லாம சோலார் கருவிகள், நிறைய கருவிகள், அதாவது சோலாரை பயன்படுத்தி மின்சாரம் எடுக்கிறோம் இல்லைங்களா. ஸோ அது மாதிரி சோலார் லைட்ஸ் இந்த சிஸ்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி விஷயத்தையும் அங்கே பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் கரண்ட்டே கொடுக்கலாம் கூட அவங்க சூரிய ஒளியிலிருந்து நம்ம பயன்படுத்திக்க முடியும். இது மாதிரி டெக்னாலஜி அவங்க லெபனான்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து பயன்பாட்டில் வச்சிருக்காங்க. நேற்று இரவு, அதாவது நேற்று இந்த சம்பவம் என்னன்னா வச்சு கேட்டீங்கன்னா, திடீர்னு லெபனான்ல பயன்படுத்தக்கூடிய பேஜர், வாக்கி டாக்கி, தொழில்நுட்ப சாதனங்கள், பல சாதனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைம்ல ஆட்டோமேட்டிக்கா வெடிச்சு செதறுது.
இதுல என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் பப்ளிக்ல இருந்திருக்காங்க, மார்க்கெட்ல இருந்திருக்காங்க, ஷோரூம்ல இருந்திருக்காங்க, வீட்டுல இருந்திருக்காங்க, படுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க, அவங்க பக்கத்துல இருந்திருக்கு. இது மாதிரி எல்லா பொருளும் நம்ம ஹாலிவுட் மூவிஸ்ல பாக்குற மாதிரி ஒரே டைம்ல வெடிச்சதால கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 450 பேருக்கு மேல பாத்தீங்கன்னா இன்ஜுரி ஆயிருக்கு, மேஜர் இன்ஜுரி ஆயிருக்கு. அதுல ரொம்ப குறிப்பா சொல்லணும்னா ஸ்பாட் அவுட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்பாட் டெத்னு பாத்தீங்கன்னா 20 பேர் குழந்தைகள், 2-3 குழந்தைகள் உட்பட 20 பேர் அப்படியே சம்பவ இடத்திலே இறந்திருக்காங்க. இதுல முக்கியமான பேசும் பொருளா நம்ம என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்காக இந்த பதிவை நம்ம மேக் பண்ணிருக்கோம்? சரி, பாம்பு வெடிச்சது இறந்தாங்க, இதை எப்படி வந்து பயன்படுத்தினாங்க, யார் பண்ணாங்கன்னு இப்போ வரைக்கும் யாருமே பொறுப்பேற்றுக்கல. அதாவது இஸ்ரேலும் பொறுப்பேற்றுக்கல, வேற எந்த கண்ட்ரியும் பொறுப்பேற்றுக்கல. இதுல மறைமுகமா இருக்க வேண்டிய விஷயம், லெபனான்ல இருக்கக்கூடிய மக்கள் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதை இஸ்ரேல் தான் பண்ணியிருக்கோம், அவங்க தான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய தாட் இருக்கு. ஆனா இது உண்மையான விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நம்ம எல்லாம் புரிஞ்சிக்க வேண்டிய உலக மக்கள் அனைவரும், நம்ம இந்தியா மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், சின்ன விஷயம் ஒண்ணு இருக்கு, சின்ன லாஜிக் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம விலை குறைவாகவோ இல்ல நிறைய வசதியா, அதிக வசதி, அதிக டெவலப்மெண்ட், அதிக டெக்னாலஜி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல இருந்து சந்தைப்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் நாம வாங்கி இது மாதிரி பயன்படுத்தும் போது, அதாவது இப்போ நான் இந்த பதிவேற்றம் பண்ற இந்த கேமரா கூட, கேமரா உட்பட, நான் படிக்கிற என்னோட மொபைல் உட்பட, வீட்டில் இருக்கிற லேப்டாப் உட்பட, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, அட்வான்டேஜஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது ஒரு காலகட்டத்தில் இதே லெபனானுக்கு நடந்த அந்த சம்பவம் நம்ம இந்திய நாட்டிலையும் நடக்கலாம், வேற எந்த நாட்டுல வேணாலும் நடக்கலாம். நாம வந்து நமக்கு வேண்டாம் அப்படின்னு அவங்க நினைக்கும் போது நாம பயன்படுத்துற இந்த தொழில்நுட்ப சாதனங்களை அவங்களால ஆப்ரேட் பண்ணி வெடிக்க வைக்க முடியுது அப்படின்னும் போது உண்மையாவே நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் கேள்விக்குறியா இருக்கு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம பயன்படுத்துறோம், நம்ம கிட்ட தான் இருக்கு, நம்ம தான் சார்ஜ் போடுறோம். அதுல இருக்கிற பேட்டரி அந்த அளவுக்கு வந்து அவங்க விற்கும் போதே சொல்லிதான் விற்கிறாங்க, இவ்வளோ வந்து வாட்ஸ் அதில் இருக்குன்னு. அந்த அளவுக்கு பவர் நம்ம லோட் பண்ணும்போது அவங்க நினைச்சா இதை வெடிக்க வைக்க முடியும். நம்ம வச்சுக்கிற கையில வச்சுக்கிற செல்லை வெடிக்க வைக்க முடியும். நம்ம காதுல வச்சுக்கிறோம், பாக்கெட்ல வச்சுக்கிறோம், பேண்ட் பாக்கெட்ல வச்சுக்கிறோம், கையில வச்சுக்கிறோம். குழந்தைங்க சில டைம்ல வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. இது மாதிரி டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு போரை உருவாக்கணும்னா பிளைட்டோ அணுகுண்டோ எடுத்துட்டு வந்து போட வேண்டிய அவசியமே இல்லைன்றது இது மூலியமா தெரியுது. ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, நம்ம இந்தியாவில 140 கோடிக்கு மேலான மக்கள் இருக்காங்க, நம்மளே பதிவு பண்ணியிருக்கோம். அதில் 110 கோடி பேருக்கு மேல ஃபோன் யூஸ் பண்றாங்கன்ற விஷயத்த நம்மளே வந்து பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ டாப் 10ல இந்தியா வந்து 4வது 5வது இடத்துல இருக்கு ஃபோன் யூஸ் பண்ற விஷயத்துலன்றதையும் பதிவு பண்ணியிருக்கோம். இப்படி இருக்கும்போது இந்த மொத்த ஃபோனையும் ஒரே டைம்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய 120 கோடி மொபைல்ஸை வெடிக்க வச்சாங்கன்னா என்ன ஆகுன்றதை நீங்களே யோசிச்சு பாருங்களேன்.
இப்போ இந்த அளவுக்கு டெக்னாலஜியை வந்து பயன்படுத்துறாங்க. அதை ஹேக் பண்ணி வெடிக்க அளவுக்கு செய்ய வைக்க முடியும் அப்படின்ற விஷயத்துல பார்க்கும்போது உண்மையாவே வந்து ஆச்சரியமா இருக்கு. நம்ம ஒவ்வொரு நாளும் கடக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. பிளைட்லயோ வேற நாட்டுல இருந்தோ வந்து ஏவுகணை, ராக்கெட்டு, பாம்பு இதெல்லாம் போட்டு தான் நம்மளை அழிக்கணுன்ற அவசியமே இல்லை போல இருக்கு. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பயன்படுத்தக்கூடிய மொபைல் போனு, இது மாதிரி வீட்டு உபயோக சாதனங்கள், அதுல முக்கியமான விஷயம் எல்லாருமே நம்ம, அதாவது நம்ம இந்தியான்னு நான் சொல்ல வரல, நம்ம இந்தியா போல ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு பொருளை தயாரிக்கிறாங்க. சில பேர் தயாரிக்காத பொருளை வெளிநாட்டுல இருந்து வாங்குறது வேற விஷயம் இல்லை. ஆனா இது மூலியமா தெரிய வர்றது என்னன்னு கேட்டா, நம்ம நாட்டு பொருளை நாம வாங்கி பயன்படுத்துறது மூலியமா, அதாவது நம்ம இந்திய நாட்டுல நமக்காக உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை நாம வாங்கி பயன்படுத்தினா அதுல அதிக வசதி இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, இது மாதிரி ஓரளவுக்கு சேஃப்டின்னு சொல்லலாம். ஆனா வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களை வாங்கி நாம எந்த அளவுக்கு அதிகமா பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நமக்கும் நம்ம குடும்பத்தாருக்கும் நம்மளுடைய சமுதாயத்துக்கும் நம்முடைய நாட்டுக்கும் அழிவை ஏற்படுத்தக்கூடிய விதத்துலதான் அது இருக்கின்றதுல இந்த பதிவு, இந்த குண்டு வெடிப்பின் மூலம், இந்த தொழில்நுட்ப சாதனங்கள் வெடிப்பு மூலியமா நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. லெபனான்ல நடந்தாங்கன்னா நாளைக்கு இந்தியாவில் நடந்தாலும் தான், அமெரிக்கால நடந்தாலும், எங்க நடந்தாலும் ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொருத்தன் வெடிக்க வைக்கிறான்னும் போது அப்போ நம்ம கையில வச்சுக்கிற எல்லாமும் ஆபத்தான பொருளுக்கு நல்லா தெள்ள தெளிவா தெரியும். ஸோ மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா அந்த லெபனான்ல இந்த பேஜர் வெடிப்பால பாதிக்கப்பட்டவங்க எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 2800 பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்ஜுரி ஆயிருக்காங்க. அதுல நிறைய பேர் வந்து மேஜர் இன்ஜுரி ஆயிருக்காங்க. ஏன்னா அவங்க வச்சிருந்த இடம் அவங்க முகத்துக்கிட்ட வச்சு இப்படி பார்க்கும்போது அங்க வெடிச்சு செதறிச்சுன்னா நீங்களே யோசிச்சு பாருங்களேன் எப்படி இருந்திருக்கும் மார்க்கெட்டு. அந்த விஷயத்த வந்து நம்ம சமூக வலைதளங்களை பார்க்கும்போது அதிர்ச்சியா இருக்கு. எங்க இருந்தாலும் தெரியல, அங்கங்க வெடிச்சிருக்கு, செதறி இருக்காங்க அப்படியே. அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. நிறைய பேருக்கு வந்து கைகள்ல போயிருக்கு, இடுப்பு, காது, ஒரு பக்கம் கண்ணு, கண் பார்வை நிறைய பேருக்கு போயிருக்கு. இந்த விஷயம்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் கேட்கும் போது பார்க்கும்போது உண்மையாவே இது என்ன நடக்குது உலகத்துல அப்படின்னு தெரியல. ஆனா இதுக்கு வந்து யாருமே பொறுப்பேற்றுக்கல அப்படின்ற விஷயமா இருக்கட்டும், அது பொறுப்பேற்றுக்கிறாங்க ஏத்துக்கல, அதெல்லாம் தேவையில்லாத விஷயம் நமக்கு. நம்ம சொல்ல வர முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, வெளிநாட்டு பொருட்களை நாம அளவுக்கு அதிகமா வாங்கி பயன்படுத்தினா கண்டிப்பா ஒரு காலகட்டத்தில் இது மாதிரி நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமா இருக்கு. அதனால எந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் பரவாயில்லைங்க, அது இந்தியாவா இருக்கட்டும் வேற நாடா இருக்கட்டும், நான் இந்தியன், அது மாதிரி நீங்க ஒவ்வொரு கண்ட்ரிலும் ஒவ்வொரு நாட்டை சேர்ந்தவங்களா இருப்பீங்க. அந்த நாட்டுல உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை வாங்கி இது மாதிரி தொழில்நுட்ப சாதனங்களை கொண்ட பொருட்களை நீங்க உங்க நாட்டுல அந்தந்த நாட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா ஓரளவுக்கு சேஃப்டியா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுதான் இந்த பதிவு மூலியமா நம்ம தெளிவுபடுத்துகிறோம். ஸோ இந்த இடர்பாடு, அதாவது இந்த அசம்பாவிதத்துக்கு பாத்தீங்கன்னா ஐநாவே வந்து பாத்தீங்கன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இது மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடக்கக்கூடாது, இது வந்து வேற மாதிரியா போயிட்டு இருக்கு, அந்த போர்ன்றது ஒருத்தர் ஒருத்தர் தாக்கியிருக்காங்க கொல்றாங்கன்றது வேற விஷயம். ஆனா இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போர் நடைபெற்றால் உலகமே அழிஞ்சிடும், அழிவு நோக்கி போற மாதிரி தான் இருக்கு. அதனால வந்து கண்டிப்பா இதை தவிர்க்கணும் அப்படின்ற விஷயத்த ஐநாவே முன்னெடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு வந்து உங்க எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இது மாதிரிலாம் வந்து போர் நடக்குதா உங்களை நிறைய பேருக்கு தெரியாம வந்திருக்கலாம். சில பேர் கண்டிப்பா நியூஸை கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பா அதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். அயல் நாட்டு பொருட்களின் மீதான நம்மளுடைய மோகத்தால நமக்கு அழிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு 100% இருக்குன்றத இந்த பதிவு வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கோம். ஸோ வெளிநாட்டு பொருட்களை அதிகமாக வாங்காம நம்ம இந்திய நாட்டில் தயாரிக்கக்கூடிய பொருட்களை நீங்க அதிக அளவில் நம்ம இந்தியன்ஸ், அதே போல ஒவ்வொரு நாடும் அவங்கவுங்க நாட்டை தயாரிக்கக்கூடிய பொருட்களை வாங்கி நீங்க பயன்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ இதுல அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்க சார்பாக நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் இது சம்பந்தமான நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.